நமஸ்காரம், அனைவருக்கும் வணக்கம். அடியேன் நான் உங்கள் ஆகம புரோகிதர் Ajai பட்டாச்சாரியார். இன்றைய தினத்திலே நமது ஆகம வேதத்தில் பார்க்கக்கூடிய திருத்தலம் என்னவென்றால் ராஜலிங்கேஸ்வரர் திருக்கோவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமது சேலம் மாவட்டத்தில் வெள்ளால கவுண்டம் அப்படின்ற ஒரு ஊரில் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த திருக்கோவிலில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, 47 அடி உயரம் கொண்ட உலகிலேயே மிக பிரம்மாண்டமான நந்தி உருவ சிலை இந்த கோவிலில் தான் இருக்குங்க.
45.
இதோட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல அபிஷேக லிங்கம்னு ஒரு லிங்கம் இருக்குங்க. அந்த லிங்கத்துக்கு நம்ம கையாலேயே அபிஷேகம் செய்யலாம். அந்த அபிஷேகம் செய்கிற குடுப்பன பாக்கியங்கள் இந்த திருத்தலத்தில் மட்டும்தான் நமக்கு குடுப்பனைகள் இருக்குது. என்னுடைய நண்பரும் நானும் இந்த அபிஷேகலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்து பிரார்த்தனை பண்ணிட்டு சிவாய நம என்று கூறிவிட்டு அப்படியே அருகில் இருக்க நம்ம மூலஸ்தான தெய்வமாகிய கர்ப்ப கிரகமாகிய ராஜலிங்கேஸ்வரரை பிரம்மாண்டமாக தரிசனம் பண்ணுங்க. அதே மாதிரி 9 லிங்கங்கள் இருக்குது இந்த இடத்துல. ராஜலிங்கேஸ்வரரா ராஜ அலங்காரத்தோட பிரம்மாண்டமாக அந்த 47 அடி உயரம் கொண்ட நந்தி பகவானுக்கு எதிர்த்தாப்புல நம்ம ராஜலிங்கேஸ்வரர் மூலஸ்தானம் பயங்கரமாக ராஜ அலங்காரத்தில் காட்சியளிக்கிறாரு ராஜலிங்கேஸ்வரர் சுவாமி. சிவாய நம நம சிவாய. அதே போல் மக்களுக்கு ஒரு வியப்பூட்டு வகையாக நம்ம நந்தி பகவானுக்கு பின்புறத்தில் ஒரு வழி இருக்குங்க. அந்த நந்தி பகவானுக்கு உடம்புக்குள்ள சிவபெருமானின் திருவுருவ சிலை இருக்குங்க. இந்த சிவபெருமானின் திருவுருவ சிலைக்கு பக்கத்தில் ஒரு நந்தி இருக்குது. அந்த நந்திக்கு நம்ம கையால் அபிஷேகம் செய்யலாம். இந்த கோயில் நிர்வாகம் தீர்த்த குடம் கொடுப்பாங்க. அந்த தீர்த்த குடத்துக்கு 100 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம கையால் அந்த நந்தி பகவானுக்கு அபிஷேகம் செய்யலாம். உள்ளேயும் கொண்டு போய் தியானம் பண்ணலாம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எனக்கே வியப்பூட்டு வகையாக இருந்ததுன்னா பார்த்துக்கோங்களேன். மேலும் இந்த திருத்தலத்தின் தகவல்களை பற்றி நமது சுவாமிஜி கூறுவார்.
ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்துல உலகிலேயே மிக உயரமான நந்தி பகவான் மிக பிரம்மாண்டமா உருவாயிருக்குது. நந்தியுடைய உயரம் 45 அடி உயரம். நந்தியுடைய பெயர் அதிகார நந்தி. இந்த நந்தி உலகத்திலே மிக உயரமான நந்தி மட்டும் கிடையாது. நந்தி வயிற்றுக்குள்ளார ஒரு கோயிலையே வடிவமைச்சிருக்கிறோம். அந்த கோயிலுக்குள்ளார 15 அடி உயரத்துல சிவபெருமான் மிக பிரம்மாண்டமா அருள் பாலிக்கிறார். அது மட்டும் இல்ல, நந்தி வயிற்றுக்குள்ளார அதிகார சிவலிங்கத்தை 3 அடி உயரத்துல பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறோம். இங்க வரக்கூடிய பக்த கொடிகள் அனைவரும் அவங்க கையாலேயே நந்தி வயிற்றுக்குள்ளார போய் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணலாம். அதோடைய சிறப்பு இங்க மட்டும்தான் அமைஞ்சிருக்குது. நந்தி வயிற்றுக்குள்ளார போகணும் அப்படின்னா நாங்க பன்னீர் கலசம் கையில கொடுப்போம். அந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு தான் நந்தி வயிற்றுக்குள்ளாரையே போக முடியும். நீங்க ஒரு முறை நந்தி வயிற்றுக்குள்ளார போய் சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டீங்க அப்படின்னா இமயமலையில கைலாயத்துல போய் சிவபெருமான தரிசனம் பண்ண ஐதீகமா உங்களுக்கு அமைஞ்சிடும். அதே மாதிரி நந்தி வயிற்றுக்குள்ள இருக்கிற சிவலிங்கத்துக்கு உங்க கையாலேயே அபிஷேகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா காசியில போய் அபிஷேகம் பண்ண ஒரு பலன் உங்களுக்கு முழுமையா கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த ஆலயத்தை சுத்தி 108 சிவலிங்கம் 108 நந்தி பிரதிஷ்டை பண்ண போறோம். அது மட்டும் இல்ல, இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னன்னா இது ஒரு பரிகார ஸ்தலம். இந்த ஆலயத்துல பக்த கோடிகள் நிறைய பேர் இங்க வந்து கலந்துக்கிறாங்க. நிறைய பேத்துக்கு குழந்தை பாக்கியம் இந்த ஆலயத்துல கிடைச்சிருக்குது. குறைஞ்சது ஒரு 300 பேத்துக்கு மேல இங்க குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்ல, நாகதோஷம், செவ்வாய் தோஷம், கலத்தர தோஷம், தார தோஷம், புத்திர தோஷம், இது மாதிரி தோஷங்கள் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா இந்த ஆலயத்துல வந்து மனசார நீங்க வேண்டுதல் வச்சுக்கிட்டு உங்க கையால நந்திக்குள்ள இருக்கிற லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா தோஷத்துடைய பாதிப்புகள் உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஆலயத்துல நிறைய பேத்துக்கு நாகதோஷம் இது மாதிரி தோஷத்தால பாதிச்சு நிறைய பேத்துக்கு திருமணம் நடக்காம போயிருந்திருக்குது. அவங்க எல்லாம் பாத்தீங்களா இங்க வந்து வேண்டுதல் வச்சுக்கிறாங்க. இந்த ஆலயத்துல இப்ப நிறைய பேத்துக்கு திருமணம் நடந்துகிட்டு இருக்குது. இங்க நானே நிறைய பேத்துக்கு திருமணம் நடத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். எல்லாமே அந்த சிவபெருமானுடைய அனுகிரகத்துல நடந்துகிட்டு இருக்குது. திருமண தடை உடனே நீங்குது. அதே மாதிரி குழந்தை பாக்கி இல்லை, ரொம்ப வருஷமா உங்களுக்கு குழந்தை தள்ளி தள்ளி போகுது அப்படின்னா ஒரு முறை இந்த சிவனாலயத்துக்கு வந்து சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு ஒரு முறை அருளாசி வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தங்கிரும். அதே மாதிரி திருமண தடையும் நீங்கி உங்களுக்கு திருமணம் கைக்கூடி வந்துடும். அதே மாதிரி குடும்பத்துல பாத்தீங்களா கடன் பிரச்சனை, வியாபாரத்துல தொழில பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, இது மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது அதிகமா இருக்குது அப்படின்னா இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை நீங்க வந்து சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் தீர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த ஆலயத்துடைய சிறப்பு இப்பயும் சொல்றேன், இது ஒரு பரிகார ஸ்தலமா தான் பார்த்து பார்த்து வடிவமைச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். எல்லா சிவன் கோயில்லையுமே நந்தி இருக்கும். ஆனா நந்திக்குள்ளார போய் வணங்குற மாதிரி உலகத்துல எங்கேயுமே இல்லை. நந்திக்குள்ளார ஒரு கோயிலே வடிவமைச்சிருக்கிறோம் அப்படின்னா அது இந்த ஆலயத்துல மட்டும்தான், இங்க மட்டும்தான் உருவாயிருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு முறை இந்த சிவனாலயத்துக்கு வந்துட்டு போங்க. அதே மாதிரி முன்னாடி பாத்தீங்களா 9 அடி உயரத்துல சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ண போறோம். அதோடைய வேலைப்பாடுகளும் நடக்க போகுது. இந்த ஆலயத்துல கருவறை பாத்தீங்களா 9 அடி உயரத்துல சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ண போறோம். சிவலிங்கத்துக்கு முன்னாடி ஒரு நந்தியை 4 அடி உயரத்துலயும் பிரதிஷ்டை பண்ண போறோம். அது மட்டும் இல்ல, இந்த ஆலயத்துல இதோடைய வேலைப்பாடுகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் 162 அடி உயரத்துல சிவபெருமான் மிக பிரம்மாண்டமா அருள் பாலிக்க போறாரு. அதோடைய வேலைப்பாடுகளும் நடக்க போகுது. கூடிய சீக்கிரத்துல அடிக்கல் நாட்டு விழா நடக்கும். இதுடைய கும்பாபிஷேக தேதி வர மகா சிவராத்திரி 2025 திறக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சிருக்கிறோம். பக்த கோடிகள் இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம எல்லோருமே மகா சிவராத்திரிக்கு இந்த ஆலயத்துல வந்து சிவபெருமான தரிசனம் பண்ணுங்க. முடிஞ்சா இந்த சிவனாலய திருப்பணியில ஏதாவது ஒரு சிமெண்ட் மூட்டை அளவுக்காவது நீங்க பங்கெடுத்துங்க. இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சிவபெருமானுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் இந்த வீடியோ உங்களுக்கு கண்ணில் தென்படும். அப்படி நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களால முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆலயத்துல ஒரு செங்கல் அளவுக்காவது பங்கெடுத்து சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பெறுங்க.
சிவத்தொண்டு மிகப்பெரிய தொண்டா இருக்கும். வாழ்க்கையில 7 7 ஜென்மத்துல செஞ்ச பாவங்கள் நமக்கு நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். சிவனாலயத்துல நம்ம பங்கெடுத்துக்கணும் அப்படின்னா அவருடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் பங்கெடுக்க முடியும். இந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா அவருடைய அனுகிரகம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதே மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு முறை இந்த சிவனாலயத்துக்கு வந்துட்டு போங்க. சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா பெறுங்க. வெளியூர் வெளிநாடுகள்ல பக்தர்கள் நிறைய பேர் நீங்க இருப்பீங்க. இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா முடிஞ்சா எல்லோருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நந்தி வயிற்றுக்குள்ளார போய் சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்னா அதோடைய குடுப்பனை இருந்தா மட்டும்தான் அது உங்களுக்கு கிடைக்கும். எல்லோருக்குமே அது கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஆலயத்துக்கு நிறைய பேர் வருவாங்க, அப்படியே சுத்தி பார்த்துட்டு போயிடுவாங்க. நந்திக்குள்ளார போய் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ற ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்னா நேர்ல வந்தா அவசியம் அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திங்க. நந்தி வயிற்றுக்குள்ளார போய் அந்த 15 அடி உயரத்துல இருக்கிற சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு 3 அடி உயரத்துல இருக்கிற அதிகார சிவலிங்கத்துக்கு பன்னீர் அபிஷேகம் ஒரு முறை நீங்க பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல பண தட்டுப்பாடு இருக்காது. குடும்பத்துல வாழ்க்கையில அப்படின்னு சொல்லலாம், எந்த கஷ்டமா இருந்தாலும் உங்களுக்கு அடிபட்டு போயிடும். அந்த சிவபெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா கண்டிப்பா என்னுடைய நம்பரை உங்களுக்கு கீழே கொடுப்பாங்க. முடிஞ்சா அந்த நம்பருக்கு நீங்க ஏதாவது உங்களுக்கு எந்த சந்தேகமா இருந்தா நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த இடம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம சேலம் மாவட்டம், சேலத்துல இருந்து சென்னை போற வழியில மேட்டுப்பட்டி டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்தில் தான் உலகின் உயரமான நந்தி, மிக பிரம்மாண்டமான நந்தி, மிக அழகான நந்தி மிக பிரம்மாண்டமா உருவாயிருக்குது. நந்தி வயிற்றுக்குள்ளார கருவறை, அந்த கருவறையில சிவபெருமான் இருக்கிறாரு. சிவலிங்கத்தையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். கூடிய விரைவில் 18 சித்தர்களையும் நந்தி வயிற்றுக்குள்ளார பிரதிஷ்டை பண்ண போறோம். இது எல்லாமே அவருடைய அனுகிரகத்துல நடந்துட்டு இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு முறை இந்த சிவனாலயத்துக்கு வந்து சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா பெறுங்க. இப்படிக்கு உங்கள் அருட்குரு ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.
சுவாமிஜி சொன்ன தகவல்கள் அனைத்தும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதே போல் நெற்றிக்கு திருநீர் பூசிட்டு அந்த தீர்த்த குடத்தை நானும் என்னோடய நண்பரும் வாங்கிட்டு 3 முறை இந்த ராஜலிங்கேஸ்வரரை, கர்ப்பகிரகமான ராஜலிங்கேஸ்வரர் சுவாமியை 3 முறை சுற்றி வந்தோம். பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு எங்களுக்கு உண்டான கஷ்டங்களெல்லாம் நிவர்த்தியாகணும், எங்களுக்கு உண்டான ஆசைகள் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி சுற்றி வந்தோம். நாங்கள் கையில் வச்சுருக்க தீர்த்த குடத்தை அந்த நந்தி பகவானுக்குள்ளே இருக்க லிங்கத்தில் அபிஷேகம் செய்யறதுக்காக தான் நாங்கள் இந்த 3 முறை இந்த லிங்கத்தை சுற்றி வந்தோம். நந்திக்குள்ளார இருக்க அந்த சிவபெருமான வீடியோ பதிவு பண்ண யாருக்கும் அனுமதி இல்லை. நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க.
வேகமாக போய் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் அனைத்தும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி சுவாரஸ்யமான இன்னொரு வீடியோ பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இதிலிருந்து விடைபெறுவது அடியேன் நான் உங்கள் ஆகம புரோகிதராஜ பட்டாச்சாரியார். நன்றி, வணக்கம்.